இலங்கை கிரிக்கெட் ரசிகர்கள் அண்மை காலமாக கேட்டு வந்திருந்த ஒரு கேள்விக்கான விடை இன்றைய நாளில் கிடைத்திருக்கிறது. நடக்குமா இல்லையா என்ற கேள்விக்கான விடை Sri Lanka Cricket நடக்கும் என்று சொல்லியிருக்கிறது. அநேகமாக இந்த செய்தி உங்களில் பல பேருக்கு சந்தோஷத்தை தரும் என்று நான் நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் என்று அதையும் ஒரு விதமான சந்தேகத்தோடு நான் சொல்வதற்கான ஒரு காரணம் இருக்கிறது. இலங்கை கிரிக்கெட் ரசிகர்களை பொறுத்தவரை நானும் அவர்களில் ஒருவன் என்ற அடிப்படையில் ஒரு விடயம் எனக்கு தெரியும். நடந்தால் உருப்படியாக செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் செய்யவே கூடாது. நான் எதை பற்றி சொல்கிறேன் என்று இப்பொழுது உங்களால் ஊகிக்கக்கூடியதாக இருக்கும். Lanka Premier League, இந்த Lanka Premier League 2025 உண்மையில் இந்த காலகட்டத்தில் நடந்திருக்க வேண்டியது, இப்போது நடந்து முடிந்திருக்க வேண்டியது. ஜூலை ஆகஸ்ட் மாதங்கள் தான் அதற்கு குறிக்கப்பட்ட இலக்காக முதலில் இருந்தது. அந்த விண்டோ என்று சொல்லி குறிப்பிடுவார்கள், இந்த கால எல்லைக்குள் நடக்க வேண்டும் என்று. ஆனால் இது பல்வேறு காரணங்களால் நடக்காது என்ற சூழ்நிலைக்கு சென்றிருந்தது. குறிப்பாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டினாலும் IPG தயாரிப்பு நிறுவனத்தினாலும் சேர்த்து தான் இந்த Lanka Premier League ஏற்பாடு செய்யப்படுவது உண்டு. Sri Lanka Cricket நடத்தும், IPG முழுமையான நிர்வாக பொறுப்பை எடுத்துக்கொள்ளும். 5 அணிகள், அந்த 5 அணிகளில் ஏற்கனவே 3 அணிகள் கழண்டு விட்டதாக சொல்லப்படுகிறது. புதிய உரிமையாளர்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அனுசரணையாளர்கள் சரியான முறையில் கிடைக்கவில்லை. சர்வதேச நட்சத்திரங்களை இந்த லங்கா பிரீமியர் லீக்குள் உள்வாங்கிக் கொள்வது சிக்கலாக இருக்கிறது போன்ற பல்வேறு காரணங்கள் இருந்து வந்தன. கடந்த 5 பருவகாலங்களில் இடம்பெற்ற இந்த தொடரின் போதும் கூட நிறைய சர்ச்சைகள், சிக்கல்கள், அடிக்கடி அணி உரிமையாளர்கள் மாறிக்கொண்டிருந்தார்கள். இதனால் அணிகளின் பெயர்களை மாற்ற வேண்டியிருந்தது. இலங்கை வீரர்கள் நிரந்தரமாக ஆடிக்கொண்டிருந்தாலும் பிரபலமான சர்வதேச நட்சத்திரங்கள் இதற்குள் உள்ளிருப்பது மிக பெரும் சிரமமாக இருந்தது. அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பெரிய அளவு சம்பளத்தை ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டினாலும் இந்த அனுசரணையாளர்களினாலும் பெற்றுக் கொடுக்க முடியாது இருந்தது. மிக பெரும் அனுசரணையாளர்கள் இல்லாவிட்டால் மிக பெரும் அணிகளின் உரிமையாளர்களை பெற்றுக்கொள்வதில் ஏற்கனவே பல்வேறு நிதி நெருக்கடி சிக்கல்கள் இருந்து வந்தன. இது மட்டுமல்லாமல் அண்மையில் வந்த உரிமையாளர்கள் சில பேர் மோசடி குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டார்கள். தனியே இளைஞர்கள் மட்டுமல்ல, பங்களாதேஷ் நாட்டைச் சேர்ந்தவர்கள், பாகிஸ்தான், இந்தியாவைச் சேர்ந்த பல்வேறு சூதாட்ட நிறுவனங்களோடு தொடர்புபட்டவர்கள், அதுபோல ஸ்பாட் ஃபிக்ஸிங் போன்ற சர்ச்சைகளில் ஈடுபட்டவர்கள் என்று பல பேர் இதிலே சிக்கிக் கொண்டார்கள். இதன் காரணமாகவும் சில அணிகளின் உரிமைகளை நிறுத்த வேண்டியிருந்தது ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டினால். லைக்கா நிறுவனம் விலகி கொண்டதாக சொல்லப்படுகிறது. அதுபோல காலி நிறுவனத்தின் உரிமையாளர்களும் விலகிக் கொள்கின்ற சிக்கல் இங்கே இருக்கிறது. கண்டி கடந்த முறை உரிமையாளர்கள் இல்லாமல் ஆடியிருந்தது. தம்புள்ளை அணி பல்வேறு பெயர் மாற்றங்களுக்கு பிறகு அவர்களது அணி உரிமையாளர்கள் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்ட சிக்கலும் உருவாகியிருந்தது. எனவே இப்போது எந்த அணி நிரந்தரமாக தொடர்ந்து ஆடப்போகிறது என்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியில் இருக்கிறது. நாங்கள் எந்த அணிக்கு ஆதரவாளர்கள் என்பதை ரசிகர்கள் நிறைய பேருக்கு மறந்து போனது. இப்படி இருக்கும்போது ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் இன்றைய அறிவிப்பு கொஞ்சமாவது நம்பிக்கையையும் தெம்பையும் ஊட்டுவதாக அமைந்திருக்கிறது. ஏதோ ஒரு விடயம் நல்ல விடயம் நடந்திருக்கிறது. ஸ்ரீலங்கா கிரிக்கெட் என்று விடுத்திருக்கின்ற விசேட ஊடக அறிவிப்பிலே Lanka Premier League 2025 இந்த ஆண்டு நவம்பர் டிசம்பர் மாதங்களில் நடக்கும் என்று சொல்லி அறிவித்திருக்கிறது. அது அடுத்து வரப்போகின்ற இலங்கையும் இந்தியாவும் சேர்ந்து நடத்தப் போகின்ற 2026ஆம் ஆண்டு 2020 உலக கிண்ணத்துக்கான ஒரு தயார்படுத்தலாக, அதோடு சேர்ந்து ஒத்தி செய்யக்கூடியதாக அதற்கான ஒரு தயார்படுத்தல் ஒத்திகை போல அமையப்போகிறது என்பதுதான் இப்பொழுது ஸ்ரீலங்கா கிரிக்கெட் விடுத்திருக்கின்ற ஊடக அறிவிப்பிலே குறிப்பிடப்படுகின்ற விடயம்.
இந்த போட்டிகள் கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானம், கண்டி பள்ளைக்கலை சர்வதேச மைதானம், தம்புள்ளை ரன்கிரிய தம்புள்ளை மைதானம் ஆகிய மைதானங்களில் இடம்பெறும் என்பதும் அறிவிக்கப்படுகிறது. 5 அணிகள் என்றுதான் கருதப்பட இடம் உண்டு. மேலதிகமான அணிகள் சேர்த்துக் கொள்ளப்படுமா, மேலதிக அணி அட்லீஸ்ட் ஒன்றாவது வருமா என்ற கேள்வி எங்கள் மத்தியில் ஏக்கமாகவும் ஆதங்கமாகவும் இருக்கிறது. காரணம், கடந்த முறை Lanka Premier League வெற்றிகரமாக முடிவுற்றது என்று Sri Lanka Cricket அறிவித்த விடையில் அடுத்த Lanka Premier League 6 அணிகளோடு இடம்பெறும், குறைந்தபட்சம் 6 அணிகளோடு இடம்பெறும் என்று தெரிவிக்கப்பட்டது. இப்போது எங்களுக்கு இருக்கின்ற கேள்வி, குறைந்தபட்சம் இந்த அணிகளில் ஏதாவது ஓர் இரண்டு அணிகளை IPL நிர்வாகங்களின் அணிகள் வாங்கி இருக்கக்கூடாதா? காரணம், அப்படி என்னால் நிரந்தரமாக இந்த போட்டித்தொடர் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பாருங்கள், IPL உரிமையாளர்கள் தனியே இந்தியாவில் மட்டுமல்ல, ஐக்கிய அரபு அமீரகத்திலே ILT20, தென்னாப்பிரிக்காவிலே SA20, அமெரிக்காவிலே மேஜர் லீக் கிரிக்கெட் மட்டுமல்லாமல் இப்பொழுது இந்த 100 போட்டிகளுக்கும் போய்விட்டார்கள். இங்கிலாந்திலே அங்கேயும் அணிகளை கொள்வனம் செய்து அணிகளின் பெயர்கள் மாறிக்கொண்டிருக்கின்றன, பிரான்ச்சைஸாக அதை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு வாய்ப்பு இலங்கையில் ஏதாவது ஒரு சில அணிகளுக்கும் கிடைத்தால் அந்த அணிகள் நிரந்தரமாக ஒரே பெயரோடு செல்லும். காரணம், இந்த 5 பருவகாலங்களில் ஆடிய 25 அணிகளில் எத்தனை அணிகளின் பெயர்கள் எங்களுக்கு ஞாபகம் இருக்கு? கீழே கொமெண்ட்ஸாக நீங்கள் குறிப்பிடுங்கள். நீங்கள் தொடர்ச்சியாக ஆதரவளித்து வந்த அணி எது? எந்த அணிகளின் பெயர்கள் உங்களுக்கு மனதிலே நினைவாக இருக்கிறது? அதுபோல எந்த அணிகளின் பெயர்கள் மாற்றப்படுவதில் உங்களுக்கு திருப்தி இல்லை? இதை பற்றி நீங்கள் உங்கள் கருத்துக்களை குறிப்பிடலாம். 2020ஆம் ஆண்டு முதல் தடவையாக ஆரம்பித்தது முதல் இன்று வரை Lanka Premier League 5 அணிகள் ஆடுகின்ற பிரான்சைஸ் தொடராக இடம்பெற்று வருகிறது. யாழ்ப்பாணம், கொழும்பு, கண்டி, காலி, தம்புள்ளை ஆகிய 5 இடங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற 5 அணிகள், அதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட 5 பிரான்சைஸ். முதல் தடவையாக யாழ்ப்பாண அணி ஜப்னா ஸ்டாலியன்ஸ் என்ற பெயரோடும், கொழும்பு அணி கொழும்பு கிங்ஸ் என்ற பெயரோடும், தம்புள்ளை அணி தம்புள்ளை வைக்கிங், காலி அணி கால் கிளேடியேட்டர்ஸ், கண்டி அணி கண்டி டஸ்கர்ஸ் என்ற பெயரில் உருவாக்கப்பட்டன. அதற்கு பிறகு அடிக்கடி பெயர் மாற்றங்களை பெற்று வந்தாலும் ஜப்னா அணி மட்டும் இரண்டே இரண்டு பெயர் மாற்றங்களுக்கு மட்டும் உட்பட்டிருந்தது. இப்போது மூன்றாவது தடவையாக பெயர் மாற்றம் பெறும் போல தெரிகிறது. காரணம், லைகாஸ் ஜப்னா கிங்ஸ் என்ற கடந்த பருவகாலத்தில் சாம்பியனான யாழ்ப்பாண அணிக்கு லைகா நிறுவனம் இனி உரிமையாளராக இருக்காது என்று தெரிவிக்கப்படுகிறது. ஜப்னா ஸ்டாலியன்ஸ், அதற்கு பிறகு லைகாஸ் ஜப்னா கிங்ஸ் என்று பெயர் மாற்றம் பெற்றது. காலி அணியும் முதல் தடவையாக கால் கிளேடியேட்டர்ஸ் என்ற பெயரோடு 3 பருவகாலங்களை ஆடிய பிறகு கால் டைட்டன்ஸ், இறுதியாக கால் மார்வல்ஸ் என்று பெயர் மாற்றம் பெற்றது. அடிக்கடி பெயர் மாற்றம் பெற்ற அணிகள் 2, ஒன்று கண்டி, இன்னும் ஒன்று கொழும்பு. கண்டி அணி Kandy Tuskers, Kandy Warriors, Kandy Falcons, Beelab Kandy, இறுதியாக மீண்டும் உரிமையாளர் இல்லாத கண்டி ஃபால்கன்ஸ் என்று பெயரிடப்பட்டு Sri Lanka கிரிக்கெட்டின் அனுசரணையோடு ஆடியிருந்தது. கொழும்பு அணியை பொறுத்தவரையில் கொழும்பு கிங்ஸ் என்ற முதல் பருவகாலம் ஆடிய பிறகு, அதுக்கு பிறகு கொழும்பு ஸ்டார்ஸ் என்ற 2 பருவகாலங்களில், அதுக்கு பிறகு 2 பருவகாலங்களில் கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் என்று ஆடியிருக்கிறது. இப்போது அதுவும் மாற்றம் பெறும் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. தம்புள்ளை அணியும் அடிக்கடி பெயர் மாற்றங்களை பெற்றுக்கொண்ட ஒரு அணி. Dambulla Viking, Dambulla Giants, Dambulla Aura, அதுக்கு பிறகு தம்புள்ளை சிக்ஸர்ஸ். எனவே தொடர்ச்சியாக இந்த பெயர் மாற்றங்கள் இல்லாமல் நிரந்தர உரிமையாளர்களை Sri Lanka Cricket தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்பதே ரசிகர்களது விருப்பம். இதுவரை நடைபெற்ற 5 தொடர்களில் 4 தடவைகள் ஜப்னா அணி சாம்பியனாகி இருக்கிறது. முதல் தடவையாக ஜப்னா ஸ்டாலியன்ஸ் கால் கிளேடியேட்டர்ஸ் அணியை வீழ்த்தியது. இரண்டாவது முறை 2021ஆம் ஆண்டு இடம்பெற்ற வேளையில் ஜப்னா கிங்ஸ் அணி கால் கிளேடியேட்டர்ஸ் அணியை மீண்டும் யாழ்ப்பாணத்துக்கும் காலிக்கும் இடையிலான போட்டியாக இடம்பெற்றது. மூன்றாவது தடவையாக 2022ஆம் ஆண்டு ஜப்னா கிங்ஸ் அணி கொழும்பு ஸ்டார்ஸ் அணியை வீழ்த்தியிருந்தது. நான்காவது தடவையாக 2023ஆம் ஆண்டு இடம்பெற்ற போட்டியில் முதல் தடவையாக யாழ்ப்பாண அணி இறுதிப் போட்டிக்கு வரவில்லை. பீலாவ் கண்டி அணி வனிது ஹசரங்க தலைமையில் தம்புளை ஓர் அணியை வீழ்த்தியிருந்தது. இறுதியாக 2024ஆம் ஆண்டு கடந்த ஆண்டு இடம்பெற்ற விடையில் ஜப்னா கிங்ஸ் அணி சரித் அசலங்க தலைமையில் கால் மாவல்ஸ் அணியை வீழ்த்தி சாம்பியனாகி இருந்தது. இப்போது எங்களது காத்திருப்பு நவம்பர் டிசம்பர் மாதங்களில் இந்த Lanka Premier League 2025 எப்படியான ஏற்பாடுகளோடு நடக்கப் போகிறது. இனி தொடர்ந்து வரும் அறிவிப்புகளுக்காக நாங்களும் காத்திருப்போம். இதிலே விளையாடக்கூடிய சர்வதேச நட்சத்திரங்களை Sri Lanka Cricket எப்படி உள்வாங்கிக் கொள்ளப் போகிறது, அவர்களுக்கான டிராஃப்ட் இல்லாவிட்டால் ஆக்ஷன் ஏலம் ஆகியன எப்படி இடம்பெறப் போகின்றன, இதெல்லாம் இப்போது டூ ஏர்லி நாங்கள் கேட்பது. ஆனால் காத்திருப்போம். புதிய செய்திகள் வரும்போது உங்களுக்கு ARV Loshan Sports மூலமாக அறியத்தர காத்திருக்கிறேன். இந்த 2025ஆம் ஆண்டு 2020 உலக கிண்ணத்தை நோக்கியதாக அதற்கான தயார்படுத்தும் ஒரு ஒத்திகையாக இந்த தொடர் இடம்பெறுவதாக இருந்தால், இலங்கை அணிக்கு சரியான வீரர்களை கண்டுபிடிப்பதற்கு ஒரு முனைப்பு காட்டுகின்ற தொடராக இந்த தொடர் நடத்தப்படுவதாக இருந்தால், 5 அணிகளை விட மேலதிகமாக இன்னொரு அணி சேர்க்கப்பட்டால் நன்றாக இருக்கும் என்பது எல்லோருடைய கருத்து. அப்படி இருந்தால் இந்த 6வது அணி இலங்கையின் எந்த பிராந்தியத்திலிருந்து வர வேண்டும்? அதற்கான பெயர் சூட்டுவதாக இருந்தால் நீங்கள் என்ன பெயரை சூட்டுவீர்கள்? உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலமாக பதியுங்கள்.